நீங்கள் எங்கள் அலுவலகத்தை தாக்கலாம், ஆனால் நாங்கள் கூடிய விரைவில் குஜராத்தில் உங்கள் ஆட்சியை அகற்றுவோம் என்று உறுதியாக சொல்லி இருக்கிறார் அங்கு. ஸோ வன்முறையை ஏவி விடுபவர்கள், வன்முறையை விரும்புபவர்கள், RSS சித்தாந்தம் ஒவ்வொரு பாஜகவின் உறுப்பினரின் ரத்தத்திலும் அந்த வன்முறை ஊறிக்கொண்டிருக்கின்றதே தவிர காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இந்த தேசத்தை நேசிப்பவன், இந்த தேசம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவன். அப்படிப்பட்டவனுக்கு வன்முறை என்றால் என்னவென்று தெரியாது. யாராவது ஒரு தலைவரோட நீங்க சொல்லுங்க, வன்முறை ஏவிவிட்டு மிகப்பெரிய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை எந்த மாநிலத்திலாவது காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் என்று நீங்க ஒரு எடுத்துக்காட்டாவது நீங்க சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்னால பெரிய லிஸ்டே தர முடியும். RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள், VHP இயக்கத்தை சார்ந்தவர்கள், பஜ்ரங் தள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எங்கெங்க மத ரீதியாக, சாதி ரீதியாக, மொழி ரீதியாக பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு தேசத்தின் பிரதம மந்திரி எவ்வளவு மோசமாக இஸ்லாமிய சகோதரர்கள் உங்கள் உடைமைகளை எடுத்துக்கொள்வார்கள், உங்கள் சொத்துக்களை பறித்துக் கொள்வார்கள் என்று சமுதாயத்தில் மிகப்பெரிய கலவரம் ஏற்படுத்தும் விதமாக பேசியவரே மோடி அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது ராகுல் காந்தியின் கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல், திராணி இல்லாமல் இன்றைக்கு பயந்து நடுங்கி அவர்கள் பொய் பிரச்சாரத்தை இளந்தலைவர் ராகுல் காந்தி மீது எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த இயக்கமும் இந்தியா கூட்டணியும் மிகப்பெரிய அளவில் இந்த மக்களுக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம், போட போகின்றோம் நாடாளுமன்றத்தில். அடுத்த ஆட்சி இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்த தேசத்தின் பிரதம மந்திரியாக வருவார். இந்த தேசத்து மக்களை பாசிச சர்வாதிகாரி சக்தியிடமிருந்து மீட்டெடுக்க போகின்றார்.
மேடம் மேடம் மேடம், நீங்க சொன்னீங்க, நீங்க குஷ்பு வந்து ஹத்ராஸ் இன்சிடென்ட் பத்தி எதுவும் கண்டம் பண்ணல நீங்க.
போதும்.
ஆனா அவங்க ஸ்ட்ராங்கா ட்வீட் போட்டிருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. நத்திங் கால்டு காட் சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்காங்க. அதாவது வந்து மூட நம்பிக்கைக்கு எதிராக ஸ்ட்ராங்கா பேசியிருக்காங்க. அதாவது
மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசிய குஷ்பு என்னை போன்ற ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ஒரு சாமியார், இந்து சாமியாரை போய் பார்க்க போய் 150 பேர் போய் இறந்துட்டாங்க. 150 பேர் என்பது ஒரு தனி மனிதர் கிடையாது. 150 பேருக்கும் குடும்பம் இருந்திருக்கும். ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்திருக்கலாம், 3 பேர் இருந்திருக்கலாம். அத்தனை பேர் உயிர் இழந்திருக்காங்க. அவர்களுக்காக ஒரு அனுதாபத்தை தெரிவித்து இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் பேசியிருக்கணும். தொடர்ச்சியாக இது நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க யூபியில், அத்ராஸில். அதை பற்றி பேசலை ஒன்று. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பேசுறதுக்கு பதிலாக அந்த கருத்தை வந்து தெளிவாக வைக்கிறதுக்கு பதிலாக அது ஸ்ட்ராங்காக நீங்கள் சார்ந்த பிஜேபி இயக்கத்தை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக ராகுல் காந்தி பற்றி பேசுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம், நடுக்கம் இருக்குது. அங்கே ஏதாவது பேசிட்டா நமக்கு வருங்காலத்தில் சீட் கொடுக்க மாட்டாங்க, இல்லை நமக்கு ஏதாவது பதவி வராதுன்ற ஒரு பயம், அச்ச உணர்வு இருக்கு. நீங்க ஒரு மகளிர் ஆணையத்தோட தேசிய அளவிலான உறுப்பினர், நீங்க மணிப்பூர் இஷ்யூக்கு என்ன ரியாக்ஷன் காமிச்சிங்க? உங்க மனசாட்சிக்கே நான் விட்டுடுறேன். ஏன் உங்களோட கோயில் பக்தி, கடவுள் பக்தி எந்த அளவுக்கு இருக்கு நான் சொல்லட்டுமா? நான் பேர் சொல்ல விரும்பல. உங்கள் கோயில் பக்தி, கடவுள் பக்திலாம் பூஜை அறையில செக்ஸ் வச்சுக்கிறதுல மட்டும்தான் இருக்குது. சமீபத்துல பிஜேபியில் இருந்த ஒரு நபர் என்ன பண்ணாருன்னு தெரியும். இதுதான் உங்களுக்கான கடவுள் மீதான பக்தி பாசம், இந்துக்கள் மீதான பக்தி பாசம். வேற ஏதாவது பேசணும்? சரி, நன்றி நன்றி.
இல்லைப்பா, செல்லப்பெருந்தகை சார் வருவாருன்னு சொல்லிடுங்க.
ஆ ஆ ஆ இப்போ வந்து நமது அருமை மிகு மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் வருகை தர இருக்கின்றார். சற்று நேரம் காத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சார், குஷ்பு போட்டோம்
அந்த ஃபோட்டோ வேணுமா? காப்பியே கொடுத்துருங்க.
கொடுங்க. அது
கொடுத்துருங்க,
இல்லை இல்லை அங்கே கொடுங்க. நான் இல்லை இருங்க. என்னங்க சார், பெண்களின் கற்பை பற்றிலாம் பேசினாங்க குஷ்பு அவர்கள் ஒரு சமயத்தில். இந்து பெண்களின் கற்பை பற்றிலாம் பேசி மிக அவமரியாதையாக இந்து பெண்களை அவமானப்படுத்தியதான் குஷ்பு. இந்துக்களுக்கு பரிஞ்சு பேசுவதாக நாடகம் ஆட வேண்டாம் என்று இந்த வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you madam.